தாம்பரம் சப்வேயில் எடுக்கப்பட்ட பழைய காணொளி ஒன்று தற்போது மீண்டும் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. சப்வேயில் வயதான கண் தெரியாத பாட்டி ஒருவர் கையில் ஊன்றுகோலை வைத்துக் கொண்டு பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வழியாக செல்லும் பலரும் அதை பார்த்துவிட்டு கடந்து செல்கின்றனர். இந்நிலையில் அந்த வழியா வந்த வாலிபர் ஒருவர் பாட்டி பிச்சை எடுப்பதை பார்க்கின்றார், பரிதாபப்படுகின்றார். பரிதாபப்பட்டு பாட்டிக்கு பிச்சை போடுவார் என எண்ணுகையில் அவர் எதுவும் செய்யாமல் அங்கிருந்து கடந்து சென்று விடுகின்றார். சிறிது நேரம் கழித்து கையில் ஒரு பையுடன் பாட்டி அருகே வருகின்றார் அந்த வாலிபர். சரி, பாட்டிக்கு கொடுக்க துணிமணி அல்லது உணவு கொண்டு வந்துள்ளார் என எண்ணுகையில் அவர் பையில் இருந்து யாரும் எதிர்பாராத வகையில் ஒரு பொருளை எடுக்கின்றார். அதற்கு பிறகு நடந்த சம்பவத்தை பாருங்கள். அவர் பாட்டியிடம் என்ன கொடுக்கின்றார் என உங்களால் கணிக்க முடிகின்றதா? பாட்டியை பார்த்து பரிதாபப்பட்ட வாலிபர் ஓடிப்போய் ஒரு வெயிட் மெஷினை வாங்கி வந்துள்ளார். வெயிட் மெஷினை பாட்டியிடம் கொடுத்து பாட்டி எந்த இடத்தில் பிச்சை எடுத்தாரோ அதே இடத்தில் அவரை சுயமரியாதையுடன் உழைத்து சம்பாதிக்க வைத்துள்ளார் அந்த வாலிபர். பிச்சை எடுக்குது பாட்டி என ஏளனமாக பார்த்து சென்றவர்கள் தற்போது பாட்டியிடம் தங்களின் எடையை பார்த்துவிட்டு அதற்குரிய தொகையை கொடுத்து செல்கின்றனர். சில நிமிடங்களுக்கு முன் பிச்சை எடுத்த பாட்டி தற்போது சுயமரியாதையுடன் உழைத்து வாழும் ஒரு வியாபாரி. எல்லோரையும் போன்று பரிதாபப்பட்டு ஐந்து பத்து போட்டுவிட்டு செல்லாமல் மனித நேயத்துடன் அதே நேரத்தில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் சமயோசிதமாக சிந்தித்து பாட்டியின் வாழ்க்கையை உயர்த்தியுள்ளார் இந்த வாலிபர். நிஜத்தில் நடந்த சம்பவத்தை உதவிடத்தான் பிறந்தோம் என்ற குழுவினர் விழிப்புணர்விற்காக காணொலியாக பதிவு செய்துள்ளனர். இவர்களின் செயலுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது. முன்னர் வெளியான பழைய காணொலி தற்போது சமூக வலைதளத்தில் மீண்டும் வைரலாகி வருகின்றது. சற்று முன் டைம்ஸ் சோசியல் ட்ரெண்ட் செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.